கோவில் நகரமான kumbakonam த்தில் எத்தனையோ கோவில்கள் இருந்தும் அதில் முக்கியமான கோவில் நம் கொரநாட்டு கருப்பூரில் இருக்கும் அருள்மிகு சுந்தரேஸ்வரர் சுவாமி திருக்கோவிலில் அமைந்திருக்கும் பெட்டிக்காளி அம்மனுக்கு நான்கு வருடங்களுக்கு ஒரு முறை நடக்கும் இந்த திருவிழாவிற்கு பல ஊரிலிருந்து பல லட்சக்கணக்கான மக்கள் வெவ்வேறு இடங்களில் இருந்தும் வருவார்கள். நாமும் அவர்களுடன் காணலாம் வாங்க.
ஜம்மக்கா திம்மக்கா பொம்மக்கா வாடிடி மூலி முண்ட வடபத்திர காளி வெண்டு மலையாளம் போறவளே தாயே பேர் போன மந்திரம் கத்தவளே செஞ்சித்தா மணமத்தா செங்காத்து வாழ்பவளே அண்ட சராசர அநியாயம் பொடிபடவே அகிலாண்ட ஆக்ரோஷ நாயகியே வா வா வா. ருத்ரகாளி பத்ரகாளி அங்காரகாளி ருத்ரகாளி வக்ரகாளி சாமுண்டி காளி வீரகாளி சூரகாளி உஜ்ஜயினி காளி மாயகாளி மாகாளி மல்லிகாபுர காளி துளசகாளி கோரகாளி கருங்காளி காவகாளி வனகாளி வெக்காளி வா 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 வா. வட்டப்பற எடுக்க வல்வினை தொடி தொடிக்க பொட்டு வைத்த சித்தக்காளி பொங்கி பொங்கி வாராடா. வெப்பன் குழையாட வீரசூலம் கையிலாட மொப்பம் பிடிச்சி அந்த முப்பிடாரி வாராடா. ஆவேசமயங்கரியாங்கார சூரகாளி மண்டையொட்ட சண்டையாக்கி வா காளி வாராடா. அள்ளி அள்ளி தானம் தந்த அன்னதான பிரபுவுக்கு கொள்ளி வச்ச கையவன கொண்டு போட வாராடா. வெள்ள உள்ள கொண்ட அந்த வில்லன சிதறடிச்ச கள்ளமான கொண்டவ கதை முகிக்க வாராடா. ஊருக்கு கோடை அளிச்ச புத்தமம் உயிர் எடுத்த பாதக இடுப்போடைக்க பத்திரகாளி வாராடா. வீரமான படைச்ச ஏழு கண்ணின் அவன கோரமாக கொன்னவன கொதறிட வாராடா. அந்த குணம் படைச்ச சத்தியவ வாழ்வழிச்ச ஈன பிறவி மேல இடி பாய்ச்ச வாராடா. அகில ஜகமும் சகல யுகமும் பதறும் சிதறும் பகைமை கதறும் இலக்கிழப்பி திசையை குழப்பி குட்டில உருவி தூக்கிலேத்தும் மகனமும் ஏறி இறங்கி பகட காய வெட்டி சாய் அதிர அதிர கதற கதற அறுத்து கூறு போட்டு.
சாமி வந்து ஆற்றுல பொட்டியில் வந்தது. பொட்டியில் வரவும் எங்கள் முன்னோர்கள் இருந்தாங்க. அவங்க வந்து இது ஐயர் ஒருத்தவங்க குளிச்சுக்கிட்டு இருந்தப்ப, ரெண்டு பேரும் குளிச்சுக்கிட்டு இருந்தப்ப இந்த பொட்டியிலேருந்து இந்த என்ன வருதுன்னு தெரியல. பொட்டியில் உள்ளது எனக்கு, பொட்டி உனக்குன்னு இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாங்களாம். அதில் சாமி வந்து அதில் உள்ள இந்த காளி வந்து இங்கே தான் வருவேன் அப்படின்னு சொன்னிச்சாம். சொன்னோன்னா அவர் அதுக்கப்புறம் சாமி வந்ததில் இங்கே கொண்டாந்து இந்த சாமியை வச்சாங்க. வச்சதில் இந்த சாமிக்கு சுத்தம் பத்தாது. இங்கே எல்லாரும் ரொம்ப இதாக இருந்தாங்க. இது வந்து ரொம்ப துஷ்டமான சாமி. இங்கேருந்து போகிறவங்க செருப்பை கழட்டி கையில் எடுத்துக்கணும் போகணும். அங்கேருந்து வர்றவங்க மஞ்சள் குளிக்கக்கூடாது, சவரம் பண்ணக்கூடாது. இந்த சாமிக்கு ரொம்ப ஐதீகம்லாம் இருந்துச்சு. இருந்தோடனே இந்த சாமியை அதுக்கப்புறம் இங்கேருந்து அங்கே சிவன் கோயிலில் கொண்டு போய் பெட்டிக்காளின்னு கொண்டு வச்சுட்டாங்க. அங்கே அங்கே போனதில் தான் இது விளங்கி இவ்வளோ தூரத்துக்கு வந்திருக்கு. அதுக்கு சிவன் கோயில் வந்து பெட்டிக்காளியம்மன் கோயில்னு விளங்குது. இது பிறந்த இடம்னு இங்கே கொண்டாந்து வச்சுட்டோம்.
மாயக்காளி, கோரகாளி, வீரகாளி, சூரகாளி, வேதகாளி, சண்டி முண்ட மகாகாளி, பாதாள வேட்டகாளி, மயானத்து சுடலகாளி, ரத்தம் கேட்கும் பத்திரகாளி, அகிலமானு ராஜகாளியே.
எனக்கு தெரிஞ்சு நான் எனக்கு இப்போ அறுபத்தி மூணு வயசு ஆகுது. அறுபத்தி மூணு வயசுல இருந்து நம்ம என்ன வேண்டுதலை வேண்டுறோமோ அதை கரெக்டா உடனே செஞ்சிருவா. செஞ்சாலும் பிரதிபலனை எதிர்பார்த்து தான் செய்வா. கொடுக்கலன்னு வச்சுங்க, செய்யலன்னு வச்சுங்க, திரும்ப வந்து அவ நம்மளை கேட்டே வாங்கக்கூடிய சக்தி வாய்ந்தவ அவ. அப்பேற்பட்டவ. ஆனா முன்னாடிலாம் நாலு வருஷம் அஞ்சு வருஷம் கழிச்சு தான் கிளம்புவான். இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா மூணு மா வருஷமும் வருஷம் வருஷம் கிளம்புறா. ஆனா நல்ல அ- அருள் பாலிக்கிற காளி கொரநாட்டு கருப்பூர் பெட்டி காளி அவ.
ஏன் பெட்டிக்காளி அம்மன் பேர் வந்தது?
அவ வந்து பெட்டியில வந்து காவேரி கரையில வந்திருக்கிறான். காவேரி கரையில வரும்பொழுது மணஞ்சேரியில வந்து காவேரியில இருந்து எடுத்திருக்கிறாங்க. எடுத்து அவளை கொண்டு ஒரு சவுக்கத்தோப்புல வச்சிருக்காங்க. சவுக்கத்தோப்புல வச்சோன்னா சவுக்கத்தோப்பு பிடிச்சி எரிஞ்சுதான். எரிஞ்சதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் கொண்டாந்து அவளை இந்த இருக்கிற காளியம்மன் கோயில்ல வச்சிருக்காங்க. வச்சதும் இங்கேயும் அவன் இருக்க முடியாது அப்படின்னு சொன்னதும் நடராஜருக்கு எய்த்தாப்புல கொண்டு வச்சிருக்காங்க. அங்கதான் அவளுடைய அட்டகாசமே அடங்கி அவ அந்த இடத்துல ஐக்கியமாயிட்டான். அதுக்கப்புறம் எல்லாருமே அவளை தரிசிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அவளுக்கு வந்து ராகுகால நேரத்துல எப்பயுமே அர்ச்சனை ஆகும். அந்த வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொன்னா பத்தரை பன்னெண்டு, ஆஹ் செவ்வாய்க்கிழமைன்னு சொன்னீங்கன்னா மணி ரெண்டு மணிலேருந்து மூணு மணி ராகுகால நேரம். ஞாயிற்றுக்கிழமைனா நாலரை ஆறு செய்வாங்க. ஆனா எங்களுக்கு எல்லாமே தெய்வம் அவ தான். இந்த கொரநாட்டு கருப்பூர்னு இல்லை, எல்லா ஊருக்குமே இந்த எல்லைக்கே அவ தான் தெய்வம்.
புயலா எழுவா காளி, சேட்டைய வரட்டி காட்டு வேட்டைய வருவா வருவா கடலா அலையா எழுவா காளி, காத்துல பறக்கும் புழுதி காட்டில வருவா வருவா மலையா புயலா எழுவா காளி, சேட்டைய வரட்டி காட்டு வேட்டைய வருவா வருவா கடலா அலையா எழுவா காளி. காளி வரா சூழி வரா ஆக்கிரங்க நீலி வரா சீரி வரா பாஞ்சி வரா இடுகாட்டு காளி வரா யமஜகரி சிவசங்கரி அந்த மாலு சண்டீஸ்வரி ராஜா காளி வரா.
My, मेरा नाम लो और आप क्या वहाँ पे क्यों आई है? Uh, my name is Nupur and I'm here to attend this festival. My God, she stays here and it's amazing. I'm having so much fun. Huh?
சொல்லுங்க சொல்லுங்க.
Right? Yeah, we are in college.
அப்படியா?
We're not from
எப்படி இந்த ஃபங்க்ஷன் தெரியும் அப்படின்ற மாதிரி கேளுங்க.
How do you know this function? Thanks to Abby, right?
நீலி வரா சீரி வரா பாஞ்சி வரா இடுகாட்டு காளி வரா யமஜகரி சிவசங்கரி அந்த மாலு சண்டீஸ்வரி ராஜா காளி வரா காளி வரா சூழி வரா ஆக்கிரங்க நீலி வரா சீரி வரா பாஞ்சி வரா இடுகாட்டு காளி வரா யமஜகரி சிவசங்கரி அந்த மாலு சண்டீஸ்வரி ராஜா காளி வரா. காளியே வஜகர சூர காளியே மலையா ஒளியா எரியா வருவா வருவா காளி காளியே அடங்கா ராஜ காளியே இடியா இடித்து வினையை உடைக்க வருவா காளி.
என் பேர் விஜயலட்சுமி.
விஜயலட்சுமி, எப்படி இந்த கோவில் கேள்விப்பட்டீங்க?
கேள்விப்படல, பிறந்த ஊர் நான் இதுதான்.
ம்.
நான் வந்து திருச்சியில் இருக்கேன் இப்போது.
ஆ, திருச்சியில் இருக்கீங்க.
ஆ திருச்சியில் சாந்தி டிரைவிங் ஸ்கூல் வச்சுருக்கோம்.
இந்த அம்மனை பற்றி தெரியுமா?
தெரியுமே.
எப்படி எப்படி சக்தி வாய்ந்த அம்மன்?
சக்தி வாய்ந்த அம்மான்னா இது வந்து ஆற்றுலேருந்து பெட்டி காலி பெட்டியோட வந்தது.
ஆ,
பெட்டியில் வந்து இந்த கோயிலோட ஐயர் வந்து இந்த இவங்களுக்கெல்லாம் தாத்தா பாட்டனார் அவர். இவங்க இந்த பையனுங்களுக்கு பாட்டனார் தான் ஆற்றுலேருந்து எடுத்துகிட்டு வந்தார். எடுத்துகிட்டு வந்து இங்கே வந்து அந்த இந்த தெரு இருக்குது பாருங்கள், கீழே மேலே தெரு, அதில் இருந்தாங்க. அந்த அம்மா கூ கூரையில் வச்சுருந்தாங்க. திருப்பி அதை எடுத்து கோயிலுக்குள்ளே கொண்டு போய் வச்சாங்க. அங்கே தான் சுந்தரேஸ்வரர் சுந்தரம்பாள் காளியம்மான்னு அதுக்கு ப பேர் வந்தது. அது நல்ல சக்தியோடு வாய்ந்தது. இப்போ ரொம்ப ஃபேமஸ் ஆகிடுச்சு. நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போதெல்லாம் இவ்வளோ ஃபேமஸ் கிடையாது. அப்போயிலேருந்து இந்த மாதிரி தான் நடக்குது.
ஓகேங்கம்மா.
எங்கள் அப்பாலாம் இங்கே வருவாங்க அடிக்கடி. இங்கே எங்கள் அப்பா தான், எங்கள் அப்பா இந்த அண்ணாமலை படையாச்சார் தலைவர். எங்கள் அப்பா ஊசின்னு ஒருத்தர் பக்கத்தில், எல்லாரும் சேர்ந்து தான் இங்கே வந்து இருந்து எல்லாம் செய்வாங்க. எனக்கு ஒரு அஞ்சு வயசு.
ஏதாவது இருந்தால் கூட இதாக்கிடுமாங்க. எங்கள் அப்பாவே சொல்லியிருக்காங்க, இது யாராவது கொஞ்சம் தீட்டு தொடக்க அந்த மாதிரி இருந்தாங்கன்னா அது சாமியை தூக்கிக்கிட்டு போயிடுமா, கீழே இருக்கிறவங்களும் தூக்கிட்டு போனதா ஒரு கதை இருக்குது, அது சொல்லியிருக்காங்க. அது என்னங்கிறது தெரியல. அதே மாதிரி இப்போ தூக்கணும்னா நமக்கு உடம்புல எந்த ஒரு இது இருந்தாலும் தெரியாது. இந்த எனக்கு இந்த கையெல்லாம் வலிக்கும், இந்த தூக்கையெல்லாம் அந்த ஒரு இதெல்லாம் தெரியல, சாமி பக்தி மட்டும்தான் தெரியுது. சாமி தான் உண்மையாக நம்பிக்கையாக இருக்குது. அதனால இந்த பெட்டிக்காளிங்கிறது வந்து
மாசமா இருக்கிறவங்க வரக்கூடாது, தூரம் ஆனவங்க வரக்கூடாது, சேவிங் பண்ணக்கூடாது, எண்ணெய் தேய்ச்சி குளிக்கக்கூடாது, மஞ்சள் போட்டு குளிக்கக்கூடாது. இதெல்லாம் குளிக்காம அந்த இடத்துக்கு வரணும்.
நிறையா சா சாங்கியம் இருக்குது. அதே மாதிரி இந்த சேவிங் பண்ணிக்கிட்டுலாம் முதல் நாள்லேயே இது பண்ணிக்கிட்டு வர்றது, அன்றைக்கி இதெல்லாம் பண்ணக்கூடாது. மூணு நாளைக்கு அதில் இது பண்ணி வரணும். அப்போ தான் அந்த வாரையே தொடணும், இல்லைன்னா தொடக்கூடாது. அது ஒரு இது இருக்குது. அதனால் ரொம்ப ப- பவ்யமான இது சாமி தான்.
மக்கள் சொல்லிய வரலாறை கேட்டது மட்டும் இல்லாமல் நாமும் நிறைய தகவல்களை பார்த்து தெரிந்து கொண்டோம். இந்த அம்மனுடைய வரலாறும் பெட்டியிலிருந்து கிளம்பி தரிசனம் அளித்த காட்சியை கண்டதும் கண்கள் நிறைந்து மனமும் நெகிழ்ந்தது.